Nanjil Land Promoters. ஒரு இடம் விற்பனை இருக்குது. இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பத்தறை தட்டார விளை. பத்தரையிலேருந்து கொஞ்சம் உள்பக்கம் வரணும். எல்லாம் வீடு தான், ரோடு பேஸில் தான் இருக்குது இடம். இடம் ரோடு பேஸ்லன்னா ஒரு 30 சென்ட் இடம் இருக்குது. அவங்க இப்போ வந்து ஒரு 10 சென்ட் இடம் கொடுப்பாங்க. 10ஓ கொஞ்சம் கூடுதல் கேட்டாலும் கொடுப்பாங்க. நல்ல ஃப்ரண்டேஜோட ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. இதுக்கு நியர்பை பார்த்தா சொன்னால் குளச்சல்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரலாம். ரீத்தாபுரம், ஒத்தப்பனவிளை இந்த சைட்லேருந்து பார்த்தா சொன்னால் ஒரு 1.5 கிலோமீட்டர்.
1.5 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர்.
1 கிலோமீட்டர் தான், 1 கிலோமீட்டர் வரும். எல்லா இடம் சுற்றி வீடு தான். இடத்த சுற்றி மொத்தம் வீடு தான் இருக்குது. அந்த வீட்டோட இடையில தான் இந்த இடம் இருக்குது. 30 சென்ட் இருக்குது, 10 சென்ட் கொடுப்பாங்க. நல்ல தண்ணி வசதி உள்ள ஏரியா. பெரிய பெரிய ரோடு தான். பக்கத்தில் என்ன புதிய புதிய வீடுகள்லாம் வேலை நடந்துகிட்டே தான் இருக்குது. ஃபுல் டைம் ஆள் நடமாட்டம் உள்ள ஏரியா தான். நல்ல எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. நல்ல தண்ணி வசதி உள்ள ஏரியா. இதில் வந்து அவங்க கேட்குறது வந்து இந்த ஒரு சென்ட்டுக்கு வந்து 3 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. நேரில் வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணியும் கொடுப்பாங்க. 10 சென்ட் இல்லை, கொஞ்சம் கூடுதல் வேணாலும் கொடுப்பாங்க. தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.